ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். அப்பொழுது காயீன் கர்த்தரை நோக்கி, எனக்கு இட்ட தண்டனை என்னால் சகிக்க முடியாது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இங்கு காயீன் குற்றமற்ற தன் சகோதரனை கொலை செய்தது, தேவனிடத்தில் கோபம் கொண்டது, அவரிடம் பொய்யுரைத்தது, அவரையே கேள்வி கேட்டது போன்ற மிக கொடிய பாவங்களை செய்திருந்த போதிலும் அவன் தண்டிக்கப்பட வேண்டிய விதத்தில் தேவன் அவனை தண்டிக்கவில்லை. உண்மையில் அவர் விதித்த தண்டனைகள் அவனுக்கு மறைவான ஆசீர்வாதங்களாகவே இருந்தது. ஆனால் காயினோ, என்னால் சகிக்க முடியாத அளவுக்கு என் பாவங்கள் பெரிதானவை என்று சொல்லுவதற்கு பதிலாக, நீர் எனக்கு கொடுத்த தண்டனை என்னால் சகிக்க முடியாத அளவுக்கு அதிகமாக இருக்கிறது என்றான். இது தேவன் அவன் மேல் வைத்த அன்பை அவமதிக்கும்படியாக இருந்தது. அவனுடைய பாவத்தின் நிமித்தமாகவே அந்நிய தேசத்திற்கு துரத்தப்பட்டான். தேவன் அவனை துரத்தி விடவில்லை. ஆனால் அவனோ தேவனே தன்னை துரத்திவிட்டது போல குற்றஞ்சாட்டுகிறான். இன்று நம்மில் அநேகர் காயின் பேசியது போலவே பேசுகின்றார்கள். அது தேவனை அவமானப்படுத்தும் செயலாகவும் குற்றஞ்சாட்டுகிற செயலாகவும் இருக்கும். எனவே நாம் நம்முடைய தவறுகளை உணர்ந்து எஸ்றாவை போல, தேவரீர் எங்கள் அக்கிரமத்துக்கு தக்க ஆக்கினையை எங்களுக்கு இடாமல் தப்பவிட்டீர் என்று சொல்லுவோமா? தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.